ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்களோட morning routine தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுக்கிறேன். ஒரு வாரத்துக்கு மேலே வீடியோவே எடுக்கலை, இன்றைக்கி தான் எடுக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா காலையில் சாம்பார், தேங்காய் சட்னி, இட்லி, அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து சோறு சமைச்சாச்சு, வடிச்சு விட்டாச்சு.
இட்லி
சாம்பாரை வச்சு மதிய சாப்பாடும் சாப்பிட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்க்குறவர் பார்க்குறவர் பார்க்குறவர்.
அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து வடை சுடணும் காலையில், உளுந்த வடை. நேற்று அரைச்சம்மா மாவு, அதில் உளுந்து அரைச்சி வச்சுருக்கோம்.
சங்கீதா பிள்ளைகள் அது வரது.
எங்கள் ஹைரா வந்து அம்மாச்சி கூட விளாண்டுக்கிட்டு இருக்காங்க மேடம். நான் வந்து இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வைக்க போகிறேன் வடை சுடுறதுக்கு. என் தங்கச்சி உள்ளார வந்து சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்காள, காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எங்கள் கிச்சன் இப்படி தான் இருக்குது.
சரி, கிச்சன் இப்படிதான் இருக்குது.
மாவு நல்லா புளிச்சிருக்கு. இதுலேயும் மாவு இருக்குது, இதுலேயும் மாவு இருக்குது. இதில் வந்து நைட்டு சாப்பாடு ரொம்ப கொஞ்சம் ரொம்ப மிச்சப்பட்டு போனதுனால புளிச்சாதம் செஞ்சு வச்சுருக்கோம். விசில் வெளியில் இருக்குது போயிட்டுரா. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் செஞ்ச மேங்கோ பாரு சொதப்பலாக போயிடுச்சு. மேங்கோ பார் மேங்கோ பார்ண்டா லேசாக தானே இருக்கு. நீங்கள் பாருங்கள், இது எவ்வளோ கட்டட்டின்னு இருக்குன்னு. நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு எனக்கே தெரியல. ஒரே தட்டில் ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டேன். ஃபஸ்ட் நாள் காஞ்சோன்னு அப்படியே எடுத்துட்டேன். ஃபஸ்ட் லேயர் மாதிரி எடுத்து வேறு தட்டில் காய வச்சேன். இது ரெண்டாவது லேயரு, அது பார்த்தா அப்படி ஆயிடுச்சு. இதில் வந்து பருப்பு வேக போட்டிருக்கான். இதில் வந்து நேற்று நைட்டு வச்ச நாட்டுக்கோழி குழம்பு அது இப்படி பிடிக்க விட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா தேங்காய் திருகிட்டு இருக்கு. எங்கள் ஹைரா பாப்பா அதை எப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான்னு பாருங்க, குரு குரு குருன்னு. ஹைராம்மா, ஹைரா, ஏய் அடி என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? ஹைரா, ஹைரா. தேங்காய் திருகணும்னு சட்னி வடை சுட்டோம்னா உளுந்த வடைக்கு வந்து தேங்காய் சட்னி நல்லா இருக்கும். அதனால வடைக்கு தேங்காய் சட்னி. நான் வந்து வெங்காயம் கட் பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிள்ளை. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து தேங்காய் திருகிட்டாங்க. இப்போ வந்து அதுக்கு வெள்ளைப்பூடு. நான் இப்படித்தான் எப்பயுமே தேங்காய் சட்னி அரைப்பேன். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை.
அதுக்கப்புறம் மிளகாய், பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு போட்டு அரைக்க வேண்டியது. அதுக்கப்புறம் வடைக்கு மாவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி போடணும் இதில்.
இங்கே பாரு போயிட்டு பவித்ரா, இப்போ தக்காளி போதுமாடி? இது கத்திரிக்காய்.
போதும்மா, இதை மட்டும் அருங்கம்மா.
நீ என்ன உருளைக்கிழங்கு, ரெண்டு உருளைக்கிழங்கு இருக்குது. என்ன உருளைக்கிழங்கு நிறையா இருக்கு.
உள்ளார எங்கள் அம்மாச்சி வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்குறாங்க. பால் காய வச்சுருக்கேன். பட்டு பட்டுன்னு வெடிக்குது. எனக்கு தெரிஞ்சு கெட்டு போனாலும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். கெட்டு போக
என்ன
பால் கெட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க. பாருங்கள், கீழே அப்படியே ஒட்டுது. இந்த பால் கெட்டு போயிடுச்சு. இந்த தாளிக்க போகிறேம்மா. பால் திரிஞ்சு போச்சு மாமா, திரிஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், கெட்டு போச்சு. இன்னைக்கு வந்து இந்த சட்னியில தேங்காய் சட்னிக்கு தாளிக்க போகிறேன். பட்டு பட்டுன்னு வெடிக்க போகுது எனக்கு தெரிஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், வடைக்கு தேவையானது வந்து உளுந்த மாவு, அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு அரிசி மாவு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெப்பர், இடித்து வச்ச மிளகு, தேவையான அளவு உப்பு போடணும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு சால்ட்டு போடுறேன். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சம் லேசாக கொத்தமல்லி மட்டும் லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வடை சுட போகிறேன். எடுத்து வைக்கிறேன்.
காணவில்லை மக பைராசிட்டியை காணவில்லை. எங்கே எங்கே போனார்கள்?
இப்படி இப்படி ஒட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது பண்ணுறப்ப பக்கத்துலேயே கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை தொட்டுட்டு இப்படி எடுத்தோம்னா அப்புறம் ஒட்டாது. ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வடை போட போகிறேன். ஃபஸ்ட்டு வடை இப்படி எடுத்து நல்லா உருட்டணும். உருட்டிட்டு இப்படி கையை வச்சு நல்லா சேப் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அப்படியே போட வேண்டும். ரெண்டாவது வடைக்கு வந்து நல்லா கையை கழுவிக்கிறணும். கையை கழுவிட்டு இப்படி எடுத்தாதே நல்லா வரும். அதே மாதிரி ஓட்டை இன்னும் மத்தலை அதே மாதிரி எல்லா வடையுமே போடணும்.
அமைச்சிட்டீங்க? வடை பெரிய பெரிய வடையா இருக்கு.
நான் பெரிய பெரிய வடையாலையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். வடைக்கு தேங்காய் சட்னி தாளித்து வச்சுட்டேன்.
ஃபஸ்ட் அடுக்கு இட்லி அவிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கு எங்கள் அம்மா. அங்கே வந்து சாம்பார் என் தங்கச்சி வச்சுட்டாள், தங்காச்சி வச்சுட்டாள். இங்கே பாருங்க, இப்படியே இருக்குது சாம்பார். இட்லி இன்னைக்கு வந்து கொஞ்சம் ரேஷன் அரிசியில் போட்டோம், ஓரளவு பரவாயில்ல. ஆறணுன்னு கல் மாதிரி மாறிடுது, அதுதான் என்னன்னு தெரியல. நண்பர்களே, இன்னைக்கு வடை பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. நான் சுட்ட வடையை காலையிலேயே மாமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமா நல்லா இருக்கா? நான் அதே தேங்காய் சட்னி வச்சேன், வடையும் சுட்டேன். எப்படி இருக்கு?
எல்லாம் தோசை ஊற்றுருங்க.
இட்லி வரவே இல்லை. இட்லி வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்கு.
ஐயா ஐயா, டீ கொஞ்சோண்டு பாலை வச்சு டக்குன்னு டீயை போடு, மணி ஆயிடுச்சு பிறப்பு.
அந்த பால் காயுது மாமா, போடுவோம்.
நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு விடு, அப்போ தான் வயிற்று நல்லா நிற்கும்.
ஆ தூங்கிட்டேன். ஆ வயிற்ற கலக்கிறதுக்கு டீ ஸ்ட்ராங்காக குடித்தா நிற்குமா?
ஏய், டீ ஸ்ட்ராங்காக போட்டு நிற்கும் வயிற்று.
என் தங்கச்சி இப்போ வந்து தோசை சுட்டுக்கிட்டு இருக்காள். இங்கே பாருங்கள்.
பவித்ரா பத்தாவதுன்னு சொல்லி.
அம்மா நல்லா இருக்கா?
சாமியாரியே என்ன சாமி உடம்பு போடுறது பார்த்து சரியா இருக்கு.
பர்ஃபெக்டாக இருக்கிற. நாங்கள் சாப்பிட்றத கூட்டவே இல்லை. காலை சாப்பாடே சாப்பிட்டாச்சு. இப்போ தான் நான் டீ போட போகிறேன்.
போண்டி வடை நீ எப்போ பார்த்தாலும் அப்படி வேஸ்ட்டாக தானே ஓடுறீங்க.
இங்கே பாருங்க, டீக்கு இஞ்சி போட்டு டீ குடிச்சாதே ஃப்ரெண்ட்ஸ் குடித்த மாதிரியே இருக்குது. அவ்வளவுதே நண்பர்களே இந்த வீடியோ. காலையில் எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. சாப்பிட்டு கிப்ட்டு எங்கள் அம்மாவும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. இன்னும் எங்களோட வேலை எப்பயும் போல் வீட்டில் இருக்கிறது, ஹைரா குட்டியை பார்த்துக்கிறது. இப்போ என் தங்கச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு அந்த பிள்ளை டிசி வாங்குறதுக்கு காலேஜ் போகிறாள். அவ்வளவுதே, மதியத்துக்கு சமைச்சாச்சு. வேலை over friends. Thank you friends, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள்.